உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின சந்தனப்பிள்ளை இரண்டாம் மீட்ரு கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா காளை கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே ஸ்ரீ சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான ஸ்ரீகளும் கிடையாதுங்க. ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லிட்டர் வருங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. யார் வேணாலும் பிடிக்கலாம், யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. நல்ல ஒரு தெளிவான லட்சணமான உடலமைப்பில், நல்ல கொம்பமைப்பில், ஏற்ற தமிழமைப்பில், நல்ல ஒரு உடல் வாகுல உள்ள கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா காளைக்கன்று, அதுவும் காளைக்கன்று பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தெளிவான காளைக்கன்றில், நல்ல ஒரு அடையாள பொறுப்பில், நல்ல ஒரு லட்சணமான கன்றாக இருக்குங்க. கன்றே பிறகு பிறகு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தரமான காளையாக வளர்ந்து வருங்க. பசுவில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு பாய்ச்சல் குணம், உடல் கூச்சம், மிரளும் தன்மை எதுவும் கிடையாதுங்க. மிக மிக ஒரு அமைதியான குணத்தில் உள்ள பசுங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.